குழந்தைகள் தாய்ப்பால் இல்லாத நேரத்துல வேற ஒரு பெண்ணிடத்துல பால் கொடுக்க சொல்வது, அல்லது குழந்தை அழுகிறதே என்ற காரணத்திற்காக ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு இன்னொரு பெண்ணை என்ன செய்யறது, அந்த குழந்தையுடைய அழுகை அமர்த்துவதற்காக வேண்டி பால் கொடுக்கிறது என்ற பழக்கம் எல்லாம் நம்ம நாட்டில் அதிகமா இல்லை. ஆனா அரபு நாடுகள்ல வந்து குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கிறதுங்கிறது வெளியில கூட அதுக்குன்னு செவிலி தாயின்னு இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து வளர்க்கக்கூடிய பழக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தது. Islam வர்றதுக்கு முன்னாடி அந்த பழக்கம் அதிகமாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட வேற பெண்ணிட்ட இருந்தா நினைஞ்சாங்க தாய்ப்பால் கொடுத்து நாங்களே தவிர பெத்த தாயிட்ட என்ன செய்யல, அவங்க பால் குடிக்கல. அப்ப அந்த மாதிரி வந்து ஒரு பழக்கம் நம்ம நாட்டுல இல்லாட்டாலும் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அந்த மாதிரி குடிக்கக்கூடிய ஒரு தன்மை, அல்லது வந்து பிரசவத்திலே தாய் இறந்துட்டான்னு வைங்க, அந்த நேரத்துல அந்த குழந்தையை கொண்டு போய் இன்னொரு இடத்துல இன்னொரு பெண்ணிடத்துல பால் கொடுக்க வைக்கக்கூடிய தன்மை எல்லாம் இருக்கிறது. ஆனா இந்த பால் குடிக்கிறதுனால பெரிய சட்ட சிக்கல் எல்லாம் ஏற்படும். அதை ரொம்ப கவனமாக கவனித்து என்ன செய்யணும், ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கிறதா இருந்தா இதனுடைய விளைவுகள்லாம் என்ன என்பதையெல்லாம் கவனித்து பால் கொடுக்க வேண்டும். இப்ப ஒரு தாய் இருக்கா, ஒரு பொண்ணு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கிறான். அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா அந்த பையனை வந்து இந்த பொண்ணுக்கு கட்டி கொடுக்கணும்னு மனசுல வச்சிருப்பாங்க. உதாரணமா அந்த மாதிரி நிலையில் இருக்கக்கூடிய இந்த அம்மா போய் அந்த பிள்ளைக்கு பாலை கொடுத்தீங்க வைங்க, அவங்க பெத்த பையனு அதுவும் அண்ணன் தங்கச்சி ஆயிருவாங்க. அப்ப தன்னுடைய மகனை வந்து பெரிய ஆளா போனவன இந்த பொண்ணு கட்டி வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு அம்மா வந்து அந்த பொம்பளை பிள்ளைக்கு பாலை குடிச்சுன்னு வைங்க, இப்ப என்னவாயிரும், மாமியா இருக்கக்கூடியவங்க அம்மாண்ட ஆயிருவாங்க. அம்மாண்டானவன என்னவாயிரும், அவங்களுடைய பையனுக்கு இந்த பொண்ணை வந்து கட்டி கொடுக்க முடியாது காலத்துக்கும். ரெண்டு பேரும் சகோதர சகோதரி ஆயிருவாங்க. தாய் மாமாண்ட வச்சுக்கிறோமே, மாமியா இருக்காங்கன்னு வைங்க, இந்த மாமியா இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பாலை கொடுத்தாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு மாமிங்கிற ஸ்டேஜை தாண்டி அம்மாங்கிற ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. அப்ப இப்படி வந்தால் பெரிய சிக்கல் எல்லாம் உண்டாகிவிடும் என்பதை கவனித்து இந்த பால் கொடுக்கிற விஷயத்துல என்ன செய்யணும், நிறைய அந்த சட்டங்களை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வே திருக்குர்ஆன் என்ன சொல்லி காட்டுறான்னா நாலாவது அத்தியாயத்துல இருபத்தி மூணாவது வசனத்துல யார் யாரையெல்லாம் திருமணம் செய்யக்கூடாது என்ற ஒரு பட்டியல் போடும் பொழுது உம்மஹாத்துக்கும் முல்லாத்தி அர்லானுக்கும், உங்களுக்கு பாலூட்டிய தாய்மார்கள் நிஜ தாய்மார்களாகவே இருக்கிற காரணத்தினால் அவங்களையும் நீங்கள் மணந்து கொள்ளக்கூடாது. தாய் மகன்கிற உறவு ஏற்பட்டு விடும். பால் குடிச்சிட்டோம்னா அவங்க அம்மாவாயிருவாங்க, இவன் பிள்ளையாயிருவான். அதே மாதிரி வந்து அகவாத்துக்கும் என ரலாத்தி, பால் குடித்த காரணத்தினால் உங்களுக்கு சகோதரிகளாகி விட்டார்களே அவங்களையும் நீங்கள் மணந்து கொள்ளக்கூடாது. அந்த அம்மாவுக்கும் பிள்ளைக்கு மட்டும் உறவு வரல பாருங்க. ஒரு அம்மாட்ட போய் பால் குடி, ஒரு பொண்ணுகிட்ட பால் குடிச்சாங்கன்னு சொன்னா அவ அம்மா இவன் பிள்ளைங்கிறது நிக்காது.
இந்த அம்மா யாரையெல்லாம் பெறாலோ அவ்வளவு பேருக்கும் அந்த பால் கொடுத்தாலும் சகோதரன் ஆயிடுவாங்க. யாரு தாயாயிட்டாங்களோ அந்த தாயினான பிறகு தாய் பெற்ற பிள்ளைகள்லாம் யாரு? சகோதர சகோதரிகள் என்ற நிலைக்கு வந்துருவாங்க. திருமணம் செய்யறது ஹராம் என்று வந்துவிடும். அவ்வளவு பெரிய ஒரு சட்டம் உள்ள ஒரு விஷயம் இது. இது நாலாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணாவது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொன்னாங்க, யஹ்ருமு மினர் ரலாஇ மா யஹ்ருமு மினன் நஸபி. நசப்புல ரத்த சம்பந்தத்துல எதெல்லாம் ஹராம் ஆகுமோ, எந்தெந்த உறவுகள் எல்லாம் திருமணம் செய்வதற்கு ஹராம் ஆகுமோ அந்த உறவுகள் எல்லாம் பால்குடியிலையும் ஏற்படும். பால்குடி தாய், பால்குடி சகோதரி மட்டும் வராது, பால்குடி தகப்பன்கிறது வரும், பால்குடி சின்னம்மாங்கிறது வந்துடும். ஒரு அம்மாட்ட போய் நீங்க பால் கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு தங்கச்சி இருந்து கை குழந்தை தங்கச்சியா கூட இருக்கலாம். அது பெருசா போகணும்னு நம்ம இந்த பையனை கல்யாணம் பண்ணலாம் நினைச்சா சிக்கலாகி போயிடும். ஏன்? நீங்க ஒரு அம்மாட்ட பாலை குடிச்சிருப்பீங்க, அந்த அம்மாவுக்கு இவங்க தங்கச்சி சின்னம்மா ஆயிடுறாங்க. ஒரு அம்மாட்ட பால் குடிச்சோம்னா அந்த அம்மாவுக்கு உங்களோட நின்றுல இது. அம்மாவிட்ட நீங்க பால் குடிச்சு அவங்க அம்மா ஆயிட்டாங்கன்னு சொன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு தங்கச்சி இருக்குன்னு வைங்க, அந்த தங்கச்சி நீங்க என்ன செய்ய முடியாது, இஸ்லாமிய சட்ட பிரகாரம் கல்யாணம் பண்ணிக்கொள்ள முடியாது. அப்ப என்ன செய்யணும்? நம்ம பால் யோசிக்கணும். இந்த பால் குடிக்கிறோமே, இதனால நம்ம பிள்ளைகளுக்கு என்னென்ன உறவு வரும், இது மாதிரி நமக்கு ஏதாவது ஐடியா இருக்குதா, அது நாளைக்கு பாதிக்குமான்னு கவனித்து என்ன செய்யணும், பால் கொடுக்கணும். கொடுத்துட்டா அந்த மாதிரி சிக்கல் ஆகி போயிடும். பெரிய சிக்கல். நிறைய பேர் என்ன செய்யறாங்க, நான் தெரியாதனமா பாலை கொடுத்து விட்டேன், என் தங்கச்சி ஒண்ணு இருக்கா தான் கட்டி கொடுக்கலான்னு இருந்தேன், அது இப்ப கட்டி கொடுக்க முடியுமான்னு கேட்கறாங்க. விளங்காம இப்படி செஞ்சு விடுறாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் இந்த பாரம்பரியத்தினால் வரக்கூடிய எல்லா உறவுகளுமே பால் குடியினாலையும் வரும். அதனால பால் கொடுக்கிற விஷயத்துல ரொம்ப தூரத்துல உள்ள இடங்கள்ல போய் பாலை கொடுத்தால் பிரச்சனை வராது. பொதுவா சொந்தத்துல நம்ம கல்யாணம் பண்ணக்கூடியவர்களா இருக்கிறோம். நம்ம சமூகத்தை பொறுத்தவரை என்ன செய்வோம், சொந்தத்துல நெருக்கத்துல திருமணம் செய்யக்கூடியவர்களா இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கக்கூடிய நேரத்தில் சொந்தத்துல இணைஞ்சக்கூடாது. இந்த பால் கொடுக்கிற விஷயத்துல அவசரப்பட்டு குழந்தை அமர்த்துறோம், பசியை போக்குறோங்கிறதுக்காக வேண்டி பால் கொடுப்பதோ அல்ல தொடர்ச்சியாக எடுத்து வளர்த்து இந்த தாய் பால் கொடுத்து வளர்க்கிறதோ ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இதெல்லாம் ஏற்படும்ங்கிறத கவனித்து என்ன செய்யணும், பால் கொடுக்க வேண்டும். இதை நபிகள் நாயகம் அதாவது பால் குடிப்பதனாலையும் எல்லா விதமான உறவுகளும் ஏற்பட்டு, ஒருத்தி தாயா மட்டும் ஆக மாட்டாள், பெத்த தாய் ஒருத்தி தாயாயிட்டாள்னு சொன்னா அவளை சுத்தி எத்தனை உறவு உங்களுக்கு வரும். அவ தாயாயிட்டாள், அவ தங்கச்சி சின்னம்மாவாயிருவா, அவ அண்ணன் வந்து மாமாவாயிருவான். இதே மாதிரி பால் குடித்தாலும் வரும். பரம்பரையினால் வரக்கூடிய அத்தனை ஹராம்களும் எதுலையும் வரும், பால் குடித்தாலும் வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது புகாரியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சாவது Hadhees இல் இருக்கிறது. ஆயிஷா நாயகி அவங்கள்ட்ட இந்த சட்டத்தை நீங்க விளங்கிக்கிறதுக்காக வேண்டி ஆயிஷா நாயகி அவங்கள்ட்ட வந்து அவங்கள பாக்குறதுக்காக அஃப்லஹ்னு ஒரு ஆள் வர்றார்.
அவர் வந்து நான் உங்களுக்கு தனியா சந்திச்சு பேசணும் அப்படின்னு வர்றாரு. ஆயிஷா நாயகம் வந்துட்டாங்க, அந்நியான் தானே அவரு, தனியா சந்திச்சு பேசுறதுன்னு சரி வராதுல, அதுக்கு அனுமதி கிடையாது, தனியாவெல்லாம் பேசுற தேவையில்லை, வெளியே போங்க அப்படின்றாங்க அவங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, தனியா சந்திச்சு பேசாம வெளியே வெளியே இருந்து பேச பதில் சொல்றாரு. நீங்களும் எனக்கும் உங்களுக்கு ஒரு உறவு இருக்கு தெரியுமா, நான் உங்களுக்கு நான் வந்து தெரியுமான்னு சொல்றாரு அவர். நீங்க என்னட்ட இருந்து நீங்க தனியா ஒதுங்கி போக பாக்குறீங்க, நான் உங்களுக்கு சித்தப்ப முறையில அப்படின்னு யார் சொல்றா, இந்த அப்புலகங்கிற ஆள் வந்து சொல்றாரு. அப்ப ஆயிஷா நான் என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி சித்தப்பா, எங்க வாப்பாவுடைய தம்பிலாம் யாருன்னு எனக்கு தெரியுமே, நீங்க எங்க வாப்பாக்கெல்லாம் தம்பி கிடையாது, நீங்க எப்படி சித்தப்பா ஆக முடியும், சின்ன வாப்பா சின்ன வாப்பா சின்ன தாண்டு அவர் சொல்றாரு. அந்த மனிதர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அதாவது உனக்கு வந்து என் அண்ணன் ஒய்ஃபு பால் கொடுத்திருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, உனக்கு வந்து எங்க அண்ணன் இருக்காருல்ல, அவருடைய மனைவி உனக்கு பால் கொடுத்திருக்கிறாங்க. என்னுடைய அண்ணன் மனைவி பால் கொடுத்தாங்கன்னா எங்க அண்ணன் மனைவி அம்மாவாயிடுறாங்க. எங்க அண்ணன் மனைவி அம்மாவாயிட்டாங்கன்னா எங்க அண்ணன் வந்து அப்பா ஆயிடுறாரு, பால்குடி தந்தை ஆயிடுறாரு. அவருடைய சகோதரன் நான் சித்தப்பா தானே, அவருடைய கணக்கு சொல்றாரு. உனக்கு வந்து நீங்க நீங்க சின்ன ஆயிஷா நாயிட்டு சொல்றாரு, நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது என் அண்ணனுடைய மனைவி உங்களுக்கு பால் கொடுத்திருக்கிறாரு, அதனால நம்ம ரெண்டு பேருக்கு முதல்ல என்ன உறவு இருக்கு, சித்தப்பா சித்தப்பாவும் மகள்கிற உறவு நமக்குள்ள இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்போம்னு சொல்லி இந்த மாதிரி அப்புலகன்னு ஒரு ஆள் வந்திருக்கிறாரு, வந்து நான் சித்தப்பா முறைங்கிறாரு, கேட்டா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றாரு, அது என்ன செய்யலாம்ன்ற உடனே அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சதக்கா அஃலஹு, அஃலஹு உண்மையைத்தான் சொல்றாரு, கரெக்ட் தான் அவர் சொல்றது, அவர் சட்டப்படி கரெக்டா தான் நெஞ்சிருக்காரு, பேசியிருக்கிறாரு. நீ அவருக்கு சித்தப்பா கூட எப்படி தனிமையா இருந்து பேசிக் கொள்ளலாமோ அது மாதிரி அவர்கிட்ட பேசிக்க, தகப்பன் தானே, சின்ன அப்பாவும் மகளும் பேசிட்டு இருக்கலாம்ல, சின்ன நம்முடைய சின்ன பாப்பாவோட நம்ம மகள் பேசிட்டு இருந்தா தப்பா? அது தப்பு கிடையாது. அப்ப சின்ன பாப்பாவும் அவங்களுடைய மகளும் பேசிக் கொள்வது எப்படி, தனியாக இருப்பது எப்படி தப்பு கிடையாதோ, அந்த மாதிரி ஒரு பால் குடி சின்ன பாப்பா வருது பாருங்க, பால் குடி பாப்பா மட்டும் வரல, பால் குடினால என்ன உறவுலாம் வருது, பால் குடிச்ச பெண்ணுடைய கணவருடைய தம்பி சித்தப்பா போயிடுறாரு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள மகரமாயி போயிடுறாங்க, கல்யாணம் பண்றது ஹராம், தனியா இருந்து கொள்ளலாம்ங்கிற அளவுக்கு அதுல சட்டம் வருது. இது வந்து புகாரியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு, நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு, ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆகிய Hadhees கள்ல வந்திருக்கிறது. அதனால பால் குடிச்சா சுத்தி ஒரு ஒரு சங்கிலியோ க்ளோஸ் பண்ணிவிடும். இந்த கல்யாணம் பண்ற விஷயத்துல என்ன வாய் பேரு, நீங்க வாட்டு ஒரு பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாத பல உறவுகளை உங்களால் ஏற்பட்டுவிடும். உங்க வகையறா உங்க சம்மந்தத்தில் உள்ள பல ஆம்பளைகளோட என்ன செய்ய முடியாது, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய முடியாது. ஒரு பையனுக்கு பால் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய பல குடும்பத்துல உங்க குடும்பத்தில் உள்ள பல பெண் குழந்தைகள் நாளைக்கு பருவம் அடையும் போது இந்த பையனுக்கு வந்து என்ன ஆயிரும், ஹராமான உறவுல வந்து நின்றுவிடும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி ஒருத்தர் வந்து என்ன செய்யறாருன்னா, உக்பான்னு ஒரு ஆள் கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் பண்ண உடனே எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம்னு பாருங்க. கல்யாணம் பண்ண உடனே ஒரு அம்மா ஒண்ணு வருது. வந்து என்ன செய்யறாங்கன்னா, உங்க கல்யாணம் செல்லாதுங்கிறாரு. அந்த அம்மா சொல்லுது. ஒருத்தர் கல்யாணம் பண்ணிவிட்டாரு, அந்த அம்மா என்ன சொல்லுது, உங்க கல்யாணம் பண்ணது தப்பு, நீங்க ஏன் தப்பு அப்படின்னு கேட்டா, உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு நான் பால் கொடுத்துருக்கிறேன். அந்த அம்மா என்ன சொல்லுது, உனக்கும் ஒரு நான் பால் கொடுத்துருக்கிறேன். ஒரே கட்டத்துல இருக்காது, அது ஒரு வருஷம் கொடுத்துருப்பாங்க, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இது கொடுத்துருப்பாங்க. அவ்வளவுதான், ஆம்பளை வயசு வித்தியாசம் இருக்கும் இல்லையா, ஒரே டைம்ல இருக்குன்னு அவசியம் கிடையாது. அப்ப உனக்கும் நான் வந்து மாப்பிள்ளையா இருக்கக்கூடிய உனக்கும் நான் வந்து பால் ஊட்டி இருக்கிறேன் குழந்தையா இருக்கும் பொழுது, உன்னுடைய மனைவிக்கு நான் பால் ஊட்டி இருக்கிறேன், ரெண்டு பேருக்கு நான் அம்மாவாயிடுறேன், நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி ஆயிட்டீங்க, அண்ணன் தங்கச்சி எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது என்று அந்த அம்மா என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இவர் உடனே மனைவியோட சேராம ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிட்ட உடனே அவங்க என்ன சொன்னாங்க, கைஃப வகத் கீழ, இப்படி ஒண்ணு சொல்லப்பட்ட பிறகு எப்படி சேர்ந்து வாழ்வீங்க, கொடுத்த அம்மா சொல்லுறத அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தெரியாதுங்கிறாரு. உனக்கு எப்படி தெரியும், குழந்தைக்கு பால் கொடுத்தா அவனுக்கு தெரியாத செய்யும், உனக்கு தெரியிற வயசுலயே பால் கொடுப்பாங்க, எனக்கு தெரியும் இல்லை, இந்த பொம்பளை நான் பார்த்ததும் இல்லை அப்படிங்கிறாரு. அதெல்லாம் பேச்சு இல்லை, பொம்பளை கரெக்டா அடையாளம் கண்டு வந்து நான் என்ன கொடுத்தேன்னு சொன்னா அது அதுக்கு மேல என்ன பண்றது சொல்லிட்டாங்களே, சந்தேகத்தை உண்டாக்கிட்டாங்கல்ல அப்படின்னு ஒரு மனைவி பிரிஞ்சிடறாரு. தங்கச்சி கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணி வாழ முடியுமா? சகோதரின்னு ஆயிடுதா இல்லையா? அந்த மாதிரி வந்து சொன்ன சம்பவம் வந்து புகாரியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, எண்பத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆகிய Hadhees கள்ல இது இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த பால் குடியினால பண்ணின கல்யாணம் ரத்தாவது பாருங்க. பால் குடிச்சுட்டா அது உறவு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா, நாளைக்கு தெரிய வந்துச்சுன்னு சொன்னா அதையும் என்ன செய்யணும், ரத்து பண்ணணுங்கிற அளவுக்கு ஒரு பொம்பளை சொல்ற வச்சுக்கிட்டு இருந்தீங்க. பால் கொடுத்த பொம்பளை வந்து ஒரு ஆள் தான் சொல்ல, நாலு சாட்சியெல்லாம் கொண்டு வான்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. சம்பந்தப்பட்ட ஒரு பொம்பளை இல்லாம போய் சொல்லிட்டு இருப்பாங்க, அல்லாஹ்வுக்கு பயந்து கரெக்டா சொல்லுவாங்கன்னு தெரியுமே. ஆனால் அப்ப கூட சட்டம் என்னவாகுது, செஞ்ச கல்யாணம் ரத்தாகுது. அதனால குழந்தைக்கு பால் கொடுக்கிற விஷயத்துல நம்ம குழந்தை இல்லாம வேற குழந்தைக்கு பால் கொடுக்கிறதா இருந்தாலும் கொடுக்க வைக்கிறதா இருந்தாலும் ரொம்ப கவனமா ரொம்ப கேர்ஃபுல்லா என்ன செய்யணும், இதுல நடந்து கொள்ள வேண்டும். இதுல வந்து பொறுப்பட்டு நடந்து விடக்கூடாது. அதே நேரத்துல வந்து இந்த பால் கொடுத்தல்ல எப்ப இந்த சட்டம் வரும் அதையும் கவனிக்கணும். அது நிறைய பேருக்கு விளங்குறது இல்லை. பால் கொடுத்தல்னு சொன்னா முதலாவதாக அந்த எத்தனை வருஷம் பால் குடி வருஷம் நல்லா சொல்றானோ அந்த வயசுக்கு உள்ள பால் கொடுத்தாதான் அம்மாண்ட ஆக முடியும். ரெண்டு வருஷம் நல்லா சொல்லிட்டான்ல, ஒல் வாலிதாத்து யுர்லியுன் அவுலாத ஹுன்ன ஹவுலைனி காமிலைனி, முழுமையாக ரெண்டு வருஷம் பால் ஊட்டுவார்கள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப முழுமையா ரெண்டு வருஷம் பால் ஊட்டுவார்கள்னு சொன்னா ஒரு குழந்தைய விளங்காம என்ன செய்யறாங்க, ஒருத்தங்க ரெண்டரை வயசு வரைக்கும் பால் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த புள்ளைய தூக்கி ஒரு பொம்பளை பால் கொடுத்து பிடிச்சி ரெண்டரை வயசுல, அது தாயும் இல்ல பிள்ளையும் கிடையாது. ஏன்?
பால் கொடுக்கக்கூடிய வயசில் பால் கொடுக்கல. பால் கொடுக்கறதுக்கு நல்லா போட்ட நிர்ணயிச்ச வயசு எது? இரண்டு வயசு. அப்ப ஆறு மாசத்து புள்ள, ஒரு வருஷத்து புள்ள, ஒன்றரை வருஷத்து புள்ள, ரெண்டு வருஷத்து புள்ளையா இருந்து ஒரு பெண் பால் கொடுத்தால்தான் அந்த புள்ள புள்ளையாகவும் அந்த அம்மா தாயாகவும் ஆவாங்களே தவிர, ரெண்டு வருஷமும் ஒரு மாசமும் ஆகிவிட்டாலோ, ரெண்டு வருஷமும் அஞ்சு நாள் ஆகிவிட்டாலோ, ஒரு நாள் ஆகிவிட்டாலும் வச்சுங்களேன், ஒரு நாள் கூடட்டுமே, லிமிட் தாண்டிச்சே இல்லை இல்லண்டா தானே. ரெண்டு வருஷம் அல்லாஹ் ஒரு எல்லையை போடுறான்னு சொன்னா ரெண்டு வருஷமும் ஒரு நாளும் கூடிவிட்டால் கூட அந்த வயசு பிள்ளைக்கு ஒரு பெண்ணு பால் கொடுத்தால் என்னமாகாது, அது வந்து அவங்க தாயாகவும் மாட்டாங்க. அவங்க அதனால வந்து புள்ள தாய் புள்ள உறவுன்னு வந்துடாது. அந்த அந்த வயசுல குடிச்சாதான் என்னவாக பால் புள்ள இதை விளங்கி கொள்ள வேண்டும். மூணு வயசு பிள்ளைக்கெல்லாம் பாலை கொடுத்து நான் பால் கொடுத்துருக்கிறேன் என்று சொல்லிவிடக் கூடாது. அதெல்லாம் என்னவாகாது, அது நீங்க விளங்காம கொடுத்துருக்கீங்கன்னு வருமே தவிர அதனால நீங்க தாய் புள்ளைங்கிற ஒரு கண்டிஷன் என்ன செய்யாது, வராது. இது ஒண்ணு விளங்கிக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த பால் கொடுத்தல்ங்கிறது இருக்குல்ல, அந்த பால் கொடுத்தல்ங்கிறது சும்மா அழுகை அமர்த்திருக்கான்னு சும்மா லேசா ஒரு நிமிஷம் வைக்கிறீங்க, குழந்தை வாயை வச்ச நின்று போச்சு அவ்வளவுதான் சொன்னா குழந்தை அழுகை அமர்த்துறதுக்கு. இந்த மாதிரி செஞ்சால் அது வந்து பால் கொடுத்ததுல சேருமான்னு கேட்டா மார்க்க சட்டப்படி அதுல எல்லாம் சேராது. இதுல எல்லாம் ஒரு பெரிய பாரதூரமான ஒரு தாய் புள்ளைங்கிற ஒரு பிணைப்புலாம் ஏற்பட்டுறாது. அதுக்கு என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது வயிறு நிறைக்கிற அளவுக்கு எப்படி குடிக்கணும் பால் கொடுத்தோம்னு சொன்னா சும்மா வாயை வச்சுட்டு ஒரு குழந்தை எடுத்தவொடனே என்ன ஆயிர மாட்டாங்க, அவங்க வந்து தாயாயிர மாட்டாங்க. நல்ல வயிறு நிறைய பால் குடிக்கும்ல, ஒரு குழந்தை வந்து பசியா இருக்கும் போது பால் கொடுக்க ஆரம்பிச்சா வயிறு நிறைய வரைக்கும் குடிச்சிட்டு இருக்கும்ல, அவ்வளவு நேரத்துக்கு கொடுத்தா தான் என்னவாகும், அது தாய் பிள்ளைன்னு வந்துருமே தவிர ஒரு அஞ்சு நிமிஷம் குடிச்சா வயிறு நிறையும் இருக்குன்னு வைங்களேன், ஒரு ரெண்டு நிமிஷம் குடிச்சிருச்சுன்னா வயிறு நிறையல பத்தல அந்த நேரத்துல எடுத்துட்டோம்னு சொன்னா அப்ப என்னவாகாது, தாய் புள்ள உறவு. அது நீங்க கவனிச்சுக்கணுமா இல்லையா? சில விஷயங்கள் வந்து நான் பால் கொடுத்தேன்னு பால் கொடுத்தேன்னு கூடாது. பால் கொடுத்தேன்னு யாராவது சொன்னாங்கன்னா விசாரிக்கணும், என்ன மாதிரி கொடுத்தீங்க, எத்தனை வயசுல கொடுத்தீங்க, எவ்வளவு நேரம் கொடுத்தீங்க, வயிறு நிறைய அளவுக்கு கொடுத்தீங்களா என்றெல்லாம் என்ன செய்யணும், கேட்கணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இன்னம ரலாத்து மினல் மஜாத்தி, பசி போக்கும் அளவுக்கு இருந்தால் தான் என்னவாக பால் கொடுத்தல் என்கிற ஒரு சட்டமே அமுலாகும். பசியை போக்குற அளவுக்கு இல்லாம சும்மா ஒரு அப்படி செஞ்சுதானே ஆகாது, அது வந்து ஆகாது. இது புகாரில் ஐயாயிரத்தி நூத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு அந்த Hadheesகள் இடம்பெற்றிருக்கிறது. அது போக அஞ்சு தடவை பால் கொடுத்தா தான் அது மாதிரி ஆகும், ஒரு தடவை ஆகாது. பால் கொடுக்குறீங்க, ஒரு தடவை கொடுத்து எடுத்து ஒரு தடவைக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிவிட்டோம். தடவைன்னா என்ன அர்த்தம்? ஒரு எந்த ஒரு ஆரம்பம் இருக்கணும், ஒரு முடிவு இருக்கணும். ஒரு தடவை பாலை கொடுத்தீங்க, உடனே தாய் பிள்ளைன்னு ஏற்பட்டுறாது. இன்னொரு நாளைக்கு இன்னொரு தடவை கொடுத்தீங்க, அப்பவும் தாய் பிள்ளைன்னு ஏற்பட்டுறாது. எத்தனை தடவை கொடுக்கணும்?
T N T J video விஷனின் புதிய வெளியீடுகள். சகோதரர் PJ ஆற்றிய உரைகள்,
மார்க்கத்தை அறிவதன் அவசியமும் பிறருக்கு சொல்வதின் நன்மையும், மறுமை வெற்றிக்கான வழிகள், Islam த்தை அறியாத பிறருக்கு சொல்லாத முஸ்லிம்கள், எதிர்ப்புகள் ஏன், இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் Islam, ஏகத்துவமும் எதிர்வாதமும், Islam ஒரு எளிய மார்க்கம், புது வலசை,
சகோதரர் அல்தாஃபி ஆற்றிய உரைகள்,
மனித சமுதாயத்தை சீரழிக்கும் நவீன கலாச்சாரம், கருத்து வேறுபாடுகள், பயப்படுவோர், Islam ஒரு இனிய மார்க்கம் ஊட்டி, Islam ஒரு எளிய மார்க்கம் ஆவடி,
சகோதரர் சம்சுல்லுஹா ஆற்றிய உரைகள்,
சோதனையா கொள்கை உறுதியா, மறுமை வெற்றிக்கு வழி என்ன, Islam த்தில் இல்லாத பராத் இரவு,
கே எஸ் அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசி,
சொர்க்கம் நரகம், அஸ்ஸின் பிரதோசி, சமுதாய தீமைகளும் விடுபடும் வழிமுறைகளும்.
கோவை ரஹமத்துல்லா மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகள். ஒரு சீடியின் விலை ரூபாய் இருபது மட்டுமே. கூரியர் செலவு தனி. கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரமனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Cell number nine five double one six eight nine eight nine.
ஐந்து தடவை குடிச்சால் தான் என்னவாக தாய் பிள்ளை. ஒரு தடவை வயிறு நிறைய குடிச்சாலும் என்னவாகாது, தாய் பிள்ளைங்கிற உறவு வராது. வயிறு நிறைய அறை இருந்தாலும் என்ன செய்யணும், ஐந்து முறை ஏற்பட வேண்டும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் வர்றார். வந்து என்ன செய்யறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு மனைவியோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது நான் இன்னொரு கல்யாணம் ஒண்ணு பண்ணுனேன். இன்னொரு கல்யாணம் பண்ண உடனே என் முத மனைவி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஆஹா நீங்க கல்யாணம் பண்ண தப்பு. ஏன் தப்பு? இந்த பிள்ளைக்கு நான் பால் கொடுத்துருக்கிறேன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. யாரு இந்த முதல் மனைவி வந்து அந்த வேற ஒரு கணவருக்கு வாழ்க்கப்பட்டவங்களா இருப்பாங்க. அரபு நாட்டுல எல்லாம் சாதாரணம். அரபு நாட்டை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி பெண்கள் வந்து கணவன் பிடிக்காட்டி விட்டுட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. வழங்குதா? அவங்களுக்கு பிள்ளைண்டா இவர் இவருடைய மனைவினா இவருக்கு பிறந்த பிள்ளைன்னு அர்த்தம் கிடையாது. வேற ஒரு கணவனுக்கு இப்ப வாழ்க்கப்பட்டு அதுல புள்ள பெற்று அப்ப பால் சுரந்து அந்த பால் கூட நினைச்சிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. அப்ப அந்த அம்மா என்ன சொல்லுது, என் பொண்டாட்டி என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய ரெண்டாவது இப்ப கட்டிக்கிறீல்ல, அது வந்து எனக்கு மகள், நான் பால் கொடுத்திருக்கிறேன். நான் பால் கொடுத்தேன்னா நீங்க எப்படி கட்டுவீங்க, உங்களுக்கு நீங்க அப்பனா போயிடுறீல்ல, நான் வந்து அந்த பொண்ணுக்கு பால் கொடுத்தேன்னு சொன்னா நீங்க என்ன ஆயிடுறீங்க, பால் குடி தந்தைன்னு ஆயிடுறீல்ல. அப்ப நீங்க பால் குடி தந்தையா அப்புறம் மகளை எப்படி கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு பயந்து போய் என்ன செய்யறாரு ரசூல் கேட்டுட்டு வர்றாரு. எத்தனை தடவை பால் கொடுத்த? நான் ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுத்திருப்பேன். அந்த அம்மா என்ன சொல்லுது, பர்மனண்டா பால் கூட்டி செவிலித்தாய் மாதிரி நான் கொடுக்கல, ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை நான் கொடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லுது. இந்த விவரத்தோட ரசூல்லாட்ட வர்றாரு. வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா இதெல்லாம் சொல்றாரு. அப்ப ரசூல் என்ன செய்யறாங்க, லா யஹ்ருமுல் இம்லாஜத்து வல் இம்லாஜத்தானி, சும்மா ஒரு தடவை குடிக்கிறது ரெண்டு தடவை குடிக்கிறதுனால ஹராம் ஏற்படாது, போ நீ வாழ்ந்துக்க, பிள்ளை ஆக மாட்டாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை குடிக்கிறது என்னவாகாது, தாய் பிள்ளைங்கிற உறவு ஏற்படாது. அதனால நீங்க என்ன செய்யலாம், அது நீங்க உனக்கு மகளும் இல்ல, உன்னுடைய முதல் மனைவிக்கு மகள் கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இது சஹீஹ் முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது Hadhees இல் இருக்கிறது. இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யஹ்ருமுல் மஸத்து வல் மஸத்தானி, ஒரு தடவை பால் குடிப்பது ரெண்டு தடவை பால் குடிப்பதில் எல்லாம் தாய் பிள்ளை என்கிற அந்த உறவு என்ன செய்யாது, ஏற்படாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால வந்து அந்த கணக்குப்படி நடந்திருக்குதா, அந்த வயசுல நடந்திருக்குதா, வயிறு நிறைய குடித்திருக்கிறார்களா, எல்லாத்தையும் கவனித்து தான் என்ன செய்யும் இந்த சட்டம் ஆகும் என்பதையும் என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ளணும். சில பேர் பாலே சுரக்காத நேரத்தில் குழந்தை அழுக அமர்த்துறதுக்காக வேண்டி சும்மா என்ன செய்வாங்க, மார்பகத்துல குழந்தைய வைப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதனால என்ன வராது, தாய் பால் குடிக்க குழந்தை பெற்றிருந்து தானே பால் வரும், குழந்தை அமர்த்திருக்கா அந்த மாதிரி வேலையை சில பேர் செஞ்சு போடுவாங்க. அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டியது. அதனால என்ன வராது. இப்ப பால் கொடுத்தாலே வயிறு நிறைய கொடுக்கணும்னு இருக்குது, அப்புறம் பாலே வரலண்டா எப்படி தாய் ஆவாங்க? தாய் என்று எதனால ஏற்படுறாங்க? அவங்களுடைய பால் வந்து இந்த குழந்தையுடைய பாடியில கலந்து அவங்களுடைய இதை உண்ட உணவு குழந்தை மாதிரி வயிற்றுல இருந்து வளர்ந்த மாதிரி வெளியே இருந்து அந்த தாயிட்டிருந்து சத்தம் எடுத்துருச்சு என்ற காரணத்தினாலதான் புள்ளைங்கிற ஒரு பஞ்சாயத்து வருதே தவிர அதுக்கு பிந்தி வர்றதெல்லாம் என்னவாகாது, அந்த மாதிரி தாய் பிள்ளைங்கிற உறவு ஏற்படாது என்பதை கவனித்துக் கொள்ளணும். அப்ப இந்த பால் கொடுக்கறாங்க இந்த கண்டிஷன்ல கொடுத்துருக்கிறோமா அப்படின்லாம் கவனித்து என்ன செய்யணும், இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த பால் குடுற பால் குடிக்கிற ஒரு சட்டம். நேற்று சொன்னாலும் இன்னொரு விஷயத்தை விளங்கி சொல்லணும். ரெண்டு வருஷம் குழந்தைக்கு பால் கொடுப்பார்கள் Quran ல வசனம் இருக்குதுல்ல, இந்த ரெண்டு வருஷம் கொடுக்கிறது என்பது குழந்தை பால் குடிப்பதற்கான பருவம். ஆனால் சில நேரங்கள்ல ஒரு பெண்ணுக்கு என்ன செய்ய முடியாது, ரெண்டு வருஷம் பால் கொடுக்க முடியாது, அது உற்பத்தி ஆகாது, சுரக்கவே செய்யாது, இது வேஸ்ட், இனிமே பால் கொடுக்கறதுல வேஸ்ட் என்கிற நிலையெல்லாம் வரும். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வந்தார்களே ஆனால் அவங்க ஒரு வருஷத்துல பால் அனுப்பானாலும் குற்றம் வராது. எப்ப குற்றம் எல்லாமே எப்ப குற்றமாகும்னு கேட்டா வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணா தானே குற்றமாகும். அப்பதான் குற்றம்ங்கிற Islam த்துல எப்ப குற்றமாகும், அப்படி இருந்தா தான் குற்றமாகும். சில பெண்களுக்கு வந்து ஒரு வருஷத்தோட பால் என்னஞ்சிரும், அந்த ஒரு சுரக்காது, ஒன்றரை வருஷத்துல பால் சுரக்காம போயிரும், அந்த மாதிரி வந்து அது வேஸ்டா போய் என்ன செஞ்சிரும், அந்த குழந்தை மெலிகிற அளவுக்கு ஆயிரும்னு சொன்னா அப்ப என்ன செய்யணும், அப்ப குற்றம் வராது. உங்களுக்கு பால் நல்லா சுரந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கொடுக்குறாங்க, எவ்வளவு கொடுக்கணும், ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷம் நிப்பாட்டி பண்ணணும். ரெண்டு வருஷம் பிறகு கொடுக்க கூடாது. ரெண்டு வருஷத்துக்கு மேல கொடுத்தால் என்னவாகாது, அது தாய் பிள்ளைங்கிற உறவையும் நிலைநாட்டாது. அது அல்லாஹ் வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லல, ரெண்டு வருஷத்துக்கு மேல கொடுக்க சொல்லல என்பதையும் இதை நீங்க கவனத்தில் வேண்டும்.